Bible ஒண்ணு இருக்கு, த டெம்டேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு சாப்டர், அதுவும் பைபிள். அது எப்படின்னா, ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து 40 நாட்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, நோன்பு இருக்கிறாங்க. 40 நாட்கள், 40 days, 40 night fasting, 40 day fasting. அதுக்கப்புறம் ஒரு டெவில் வர்றாங்க ஜீசஸ் கிரைஸ்ட் கிட்ட. 40 நாள் விரதம் இருந்ததுக்கு அப்புறம், எனக்காக இதை நீ பண்றியா, உனக்கு எல்லாம் கொடுக்கறேன். கிரைஸ்ட் வந்து முடியாதுங்கிறாங்க. இந்த அப்படியே அந்த மலை மேல என் கூட வான்னு அந்த சாத்தான் கூட்டிட்டு போறாங்க. மலை மேல போய் ஜீசஸ் கிரைஸ்ட கூட்டிட்டு போயிட்டு, உங்க கண்ணுல என்னெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ எல்லாம் உனக்கு தான், ஆனா என்ன ஏத்துக்க அப்படிங்கிறார். கிரைஸ்ட் முடியாதுங்கிறார். எதுக்கு அதுலயும் ஒரு பாடத்தை இருக்கு, ஒரு ஆழ்ந்த ஒரு அணுகுமுறை இருக்குன்னா, the temptation of Christ and Bible. அதுவும் அவங்க எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து காலையில சாப்பிட்டாரு, மத்தியானம் சாப்பிட்டாரு, நைட் சாப்பிட்டாரு, அதுக்கப்புறம் டெவில் வரல. 40 நாட்கள் விரதம் இருந்து உங்களுடைய சென்சஸ் எல்லாமே வீக்கஸ்ட் பொசிஷன்ல இருக்கு. நீங்க ஒரு நாள் விரதம் இருந்தாமே அப்படியே தட்டும். ரெண்டாவது நாள் இருந்தீங்கன்னா யாரா ரெண்டு பேர்த்த திட்டலான்னு இருக்கும். மூணாவது நாள் விரதம் இருந்தா யாரும் பக்கத்துல வந்துடாத ஓடி போயிடும். தலைவர் விரதம் இருக்காரு, பக்கத்துல யாரும் வந்துடாதீங்க, மூட் அப்செட்ல இருக்காரு. என்ன இரிட்டேஷன், டென்ஷன், டெம்டேஷன். நான் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன், நாலாவது நாள் கையை அப்படி ஸ்வீட் பக்கம் போங்க, அரை ஸ்வீட்டை கொடுங்களேன், லைட்டா சாப்பிட்டுட்டுனா கொஞ்சம் பிபி எல்லாம் சரியாயிடும். அதனாலதான் அந்த டெம்டேஷன் ஆஃப் கிரைஸ்ட் வந்து 40th டே வைக்கிறாங்க.